அண்ணாமலையாருக்கு அரோகரா. கார்த்திகை தீபத்தன்று திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றும் போது மலைக்குள் ஒரு ஒளி சப்தம் கேட்கின்றது. யார் சொன்னால் தெரியுமா? அன்றைய தினத்தில் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் ஐந்து கோடிக்கு சமம். என்ன மந்திரம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்கள் இருபத்தி ஒரு தலைமுறைக்கும் முக்தி கிடைக்கும் ஒரு சூட்சும நேரத்தில் கிரிவலம் போனால் என்ன என்பதை இந்த பதிவில் முழுமையாக சொல்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அற்புதமான தெய்வீகமான அண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபம் மிக விரைவில் வர இருக்கின்றது. திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் போது, உச்சியில் தீபம் ஏற்றும் போது ஒரு சூட்சமமான ஒளி ஒன்று வெளிப்படுவதாக சேசாஸ்திரி மகானும் ரமண மகரிஷி ஐயாவும் வெளிப்படுத்தி உள்ளார்கள். அந்த சப்தத்தின் மூலமாக அங்கு ஒரு நேர்மறை நேர்மறை அதிர்வுகள் உருவாகி அங்கு இருக்கக்கூடிய மக்களின் மனதில் தெய்வீக ஆற்றல்கள் பெருகப்படுகிறது. அந்த நேரத்தில் தீபம் ஏற்றும் பொழுது ஒவ்வொரு மக்களும் என்ன மந்திரத்தை சொல்கிறார்கள்? அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாளுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது அவர்களின் சூட்சமமான மணிப்பூரக சக்கரம் ஆக்டிவேட் ஆகி சூட்சமமாக இறையுடன் கலக்கிறார்கள். அந்த நேரத்தில் அங்கிருந்து வெளிப்படக்கூடிய எனர்ஜி, சக்தி அனைவருக்கும் தெய்வீக அருளை தருகிறது. அதனால தான் ஆயிரம் ஆண்டு இல்லை, பலாயிரம் ஆண்டுகளாக இந்த அற்புதமான தெய்வீகமான கார்த்திகை தீபத்திற்கு கோடான கோடி மக்கள் அங்கு வருகிறார்கள். அந்த அற்புதமான ஜோதியை யார் ஒருவர் கண்ணால் பார்க்குறாங்களோ அவங்களோட இருபத்தி ஒரு தலைமுறைக்கும் முக்தி கிடைக்கும் என்று அருணாச்சல புராணத்தில் மிக அழகாக பதிவு செய்துள்ளார்கள். அந்த உச்சியில் தீபத்தை பார்ப்பது என்பது புறத்தில், அதே நேரத்தில் அகத்தில் நம் உச்சியிலும் நமக்குள்ளையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்பதுதான் ஐதீகம். தீப திருநாளில் நாம் கிரிவலம் சென்றால் ஐந்து முறை கிரிவலம் சென்றதுக்கு சமம் என்று சொல்கிறார்கள். ஐந்து பௌர்ணமிக்கு கிரிவலம் செல்வதும் ஒரே ஒரு முறை தீப ஜோதி கார்த்திகை தீபம் எரியும் போது நம்ம கிரிவலம் செய்வ செல்வதும் மிக பெரும் அற்புதம். தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை மிக அற்புதமாக நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரம் தீபமங்கள ஜோதி நமோ நம, தீப மங்கள ஜோதி நமோ நம என்பதுதான் அந்த மந்திரத்தின் சூட்சமமே. கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். அதனால் கார்த்திகை தீபத்தன்று சிவலிங்கத்திற்கு நாம் நெய் செலுத்தி வழிபாடுகளை செய்தால் நம் வாழ்க்கையிலும் பிரகாசங்கள் தேடி வந்து கொண்டே இருக்கும். புண்ணியம் நிறைந்தவர்கள் மட்டுமே கிரிவலம் செல்ல முடியும். அதுவும் சிவபுண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே. முற்பிறவியில் சிவனாக சிவன் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் வேண்டும் என்று நினைத்தவர்கள் மட்டுமே திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபத்தன்று கிரிவலமே வர முடியும். அற்புதமான தெய்வீகமான இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் நீங்கள் கிரிவலம் வரும்பொழுது, தீபத்தை பார்க்கும் பொழுது அனைவரும் மனதார ஒன்றாக இணைந்து ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். அந்த மந்திரம் தீபமங்கள ஜோதி நமோ நம. பயன்படுத்தி பாருங்கள். அண்ணாமலையாரில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் கோடான கோடி. அதில் சில விஷயங்களை மட்டுமே என்னால் கூற முடிந்தது. உங்களுக்கு தெரிந்த ரகசியங்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் பல அற்புதமான ரகசியங்களை இந்த திருக்கார்த்திகை தீபத்திற்குள்ள உங்களுக்கு பதிவு செய்கிற. மிக முக்கியமாக பரணி தீபத்தன்று செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரம், கார்த்திகை தீபத்து அன்று நாம் செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரத்தையும் பதிவு செய்கிறேன். காத்திருங்கள். யார் அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய தயாராக இருக்கீங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அண்ணாமலையாருக்கு அரோகரா.